விவசாயம் டூ பாயிண்ட் ஜீரோ அனைவருக்கும் வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்துல கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கண்ணபுரம் தேருக்கு நம்ம மயிலக்காலை கொண்டு போயிருந்தோமுங்க. இந்த ரெண்டு ஷோவில் தேர்ட் ப்ரைஸுங்க, ஒரு ஷோவில் செகண்ட் ப்ரைஸுங்க. கால் நல்லா கால் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், உடல் பிறப்பான காளைங்க. உடலில் அருமையான உடலில் இருக்குங்க.
வரணும் என்ன அங்கே தள்ளி
நல்லா தெளிவான காளை, நல்லா நேரக்காலாகட்டுமுங்க. வால் சன்னு இந்த மாதிரி வால் சன்னு இந்த மாதிரி புறமாட்டில் கூடிய காளைகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பட உடப்பில் நல்ல கண் உழுவுங்க. காளை நல்லா பட உடப்பான காளைங்க. தேர்காட்டு கொண்டு போயிருந்தோம். சும்மா அப்புறம் ஜல்லிக்கட்டு பசங்களை வந்து ஜல்லிக்கட்டு சும்மா முடிக்க பார்க்கலான்னாங்கன்ட்டு அவத்து முடிக்க பார்த்தோங்க. அந்த வீடியோ அடுத்தடுத்து வருதுங்க. அது இதுக்கு பிறந்த கண் ஒன்று இருக்குது, நல்லா பட உடப்பு. இதே மாதிரி நல்லா நெட்டு வெட்டில் நல்லா பட உடப்புங்க. எல்லா காளைக்கும் இது மாதிரி கன்று பிறக்க, ஒரு சில காளைகளுக்கு இது மாதிரி கன்றுகள் பிறக்குங்க. அதை வந்து அடுத்தடுத்து பார்க்கலாமுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது மாதிரி வீடியோக்கள் மேலும் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்துல கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க அடுத்த வீடியோக்கள் பார்க்கலாமுங்க.
ஓடியா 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 ஓடியா. கைதெல்லாம் முடுங்காது போங்க. ம் இப்போ தானே வருது சொன்னீங்களே போங்க.
நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டமும் காங்கேயம் மாவட்டம் முத்தூர் பக்கத்தில் தான் இருக்குதுங்க வேந்தன் கேட்டில் ஃபார்முங்க. இங்கே கூகுள் மேப்பில் வேந்தன் கேட்டில் ஃபார்ம் டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து கூகுள் மேப் நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். இந்த காலை இனச்சேர்க்கை செய்யணும்னாலும் சரிங்க, வாங்க இனச்சேர்க்கை செஞ்சுக்கலாம். இது தவிர பார்த்தீங்கன்னா அஞ்சு காங்கேயம் காளைகள் இருக்குதுங்க. எல்லாமே ப்ரீடிங்காக வச்சுக்கிறோம். இது தவிர கொண்டு வந்து சேர்த்த முடியாதவங்களுக்கு நேரடியாக அவங்களுக்கே வந்து அவங்க இடத்துக்கே வந்து கொண்டு வந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்குறோங்க. தேவைப்படும் நம்பர்கள் ஸ்க்ரீன் தேவையான நம்பர் தொடர்பு கொள்ளுங்க.
வாங்க நம்ம காலைங்க என்னது?
ஏனுங்க ஆயிரத்துக்கு ரெண்டாயிரம் கூட கொடுத்து சேர்த்துட்டு போகணும். இது மாதிரி கண்ணு பிறக்கணும் இல்லைங்க. அதே மட்டும் வேறு காலை சேர்த்து மாதிரி கண்ணு போட சொல்லுங்க பாப்பா.
இப்போ சுத்தியா வாழ வாழாடியாப்பா இன்னொரு ஆளு.
ஏய் மாப்பிள.